வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு Happy Hormone Dopamine பகுதி இரண்டு. நாம் மகிழ்ச்சியாக அல்லது உற்சாகமாக இருக்கும் வேளைகளில் நமது உடலில் டோபமைன் என்ற ஹார்மோன் அதிக அளவில் சுரந்து இருக்கும் என்றும், நம்முடைய உற்சாக உணர்விற்கு மூல காரணமாக இருப்பதே இந்த டோபமைன் தான் என்பதை முந்தைய பதிவில் பார்த்தோம். நாம் மகிழ்ச்சியாக அல்லது உற்சாகமாக இருப்பது சிறப்பு தானே என்று கருதாதீர்கள். அதில் ஒரு ஆபத்து மறைந்து இருக்கின்றது என்றும் கூறியிருந்தேன். அது என்ன ஆபத்து என்பதை இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். ஒரு செயலை செய்யும் போது மீண்டும் மீண்டும் இச்செயலை செய்ய தூண்டுவது டோபமைன். உடலில் டோபமைன் அதிகமாக சுரக்க சுரக்க தூண்டுதலும் அதிகரிக்கும், செயல்களும் தொடர்ந்து நிகழும். இதன் காரணமாக நம்முடைய பழக்கங்கள் அனைத்தும் வழக்கங்களாக மாறும். கடைபிடித்த பழக்கம் நல்ல பழக்கமாக இருந்து வழக்கமாக மாறிவிட்டால் பிரச்சனை இல்லை. தீய பழக்கங்கள் வழக்கங்களாக மாறிவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணி பாருங்கள். எப்போது உங்களின் செயல் பழக்கத்திலிருந்து வழக்கத்திற்கு மாறிவிட்டதோ நீங்கள் அந்த செயலுக்கு அடிமைப்பட்டு விட்டீர்கள் என்று பொருள். பழக்கம் எனப்படுவது என்ன செயல் செய்கின்றோம் என்ற நினைவோடு தெரிந்தே செய்வது. ஆனால் வழக்கம் எனப்படுவது நாம் ஒரு செயலை செய்ய எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் நம் கட்டுப்பாட்டை மீறி தானே தொடர்ந்து நிகழ்வது. பழக்கத்தை மாற்றி அமைப்பது திருத்துவது என்பது எளிது. ஆனால் அது வழக்கமாக மாறிவிட்டால் அதனை திருத்தி அமைப்பது மிக மிக கடினம். எனவேதான் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று நம் முன்னோர்கள் கூறினார்கள். நற்பண்புகளுடன் கூடிய நன்னடத்தைகளை குழந்தை பருவத்திலேயே பழக்கிவிட்டால் அது வழக்கமாகிவிடும் என்பதை இப்பழமொழி உணர்த்துகின்றது. எளிதில் புரிவதற்காக ஒரு உதாரணம் கூறுகின்றேன். ஒருவர் மது குடிக்க பழகுகின்றார் அல்லது துவங்குகின்றார். வாரம் ஒரு முறை மது குடித்து வந்தார். தற்போது இவர் மது அருந்துதல் என்ற பழக்கத்தில் இருக்கின்றார். காலப்போக்கில் வாரம் ஒரு முறை மது அருந்துதல் என்ற பழக்கம் மூன்று முறை, நான்கு முறை என்று அதிகரித்து வாரத்தின் ஏழு நாட்களும் மது அருந்தும் நிலைக்குள் வந்துவிட்டார். தற்போது பழக்கமாக துவங்கிய செயல் வழக்கமாக மாறிவிட்டது. வழக்கமான செயலாக மாறிவிட்ட பிறகு இந்த நபரால் ஒரு நாள் கூட மது அருந்தாமல் இருக்க முடியவில்லை. ஏன்? பழக்கம் வழக்கமானதுதான் காரணம். எப்போது ஒரு செயல் வழக்கமாக மாறிவிட்டதோ அச்செயலுக்கு நீங்கள் அடிமைப்பட்டு விட்டீர்கள் என்று பொருள்.
சரி, இதற்கும் டோபமைனுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கின்றீர்கள். சம்பந்தம் இருக்கின்றது. எப்படி என்று கூறுகின்றேன். அந்த நபர் முதன் முதலாக மது அருந்த பழகிய போது, அதாவது அவர் பழக்கத்தில் இருந்தபோது அவருடைய உடலில் டோபமைன் என்ற ஹார்மோன் சுரக்கத் துவங்கியது. டோபமைன் சுரப்பால் உற்சாகமாக இருப்பதைப் போல் உணர்ந்தார். இந்த உற்சாகத்தை இழக்கக் கூடாது, தினந்தோறும் அனுபவிக்க வேண்டும் என்று கருதினார். எனவே தினமும் மது அருந்துவது என்று முடிவு செய்தார். அவர் எதிர்பார்த்தது போலவே டோபமைன் சுரப்பும் கூடியது. தற்போது இவர் உற்சாகத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் டோபமைன் அளவு குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டார். எனவே மீண்டும் மதுவினை அருந்த துவங்கி அடிமையானார். தற்போது நாம் இவரை மதுவிற்கு அடிமையாகிவிட்டார் என்று கூறுகின்றோம். இது தவறு. இவர் மது என்ற பானத்தின் சுவைக்கு அடிமையாகவில்லை. உடலில் சுரக்கும் டோபமைன் என்ற ஹாப்பி ஹார்மோனுக்கு அடிமையாகிவிட்டார். பழி ஓரிடம் பாவம் வேறிடம் என்று கூறுகின்றோமே, அதுபோல டோபமைனுக்கு அடிமையாகிய நபரை மதுவிற்கு அடிமையான நபர் என்று கூறுகின்றோம். எளிதில் புரிவதற்காக மதுபானத்தை வைத்து விளக்கி இருக்கின்றேன். மேலே கூறப்பட்ட நபரைப் போல நாம் அனைவருமே பல்வேறு உலக விடயங்களுக்கும் சுகத்திற்கும் அடிமைப்பட்டு கிடக்க காரணமே இந்த டோபமைன் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். செல்போன் அடிமைகள், யூடியூப் அடிமைகள், வாட்ஸ்அப் அடிமைகள், மொபைல் போன் கேம்ஸ் அடிமைகள், திரைப்பட அடிமைகள், நடிகர் நடிகைக்கு அடிமைகள், பெருமை, பொறாமை, இச்சைக்கு அடிமைகள், புகழுக்கு அடிமைகள், பிறரை இம்சித்து இன்புறும் அடிமைகள், உண்ணும் உணவுக்கு அடிமைகள், ஆடை அணிகலன்கள் ஒப்பனைகளுக்கு அடிமைகள், வசீகர பேச்சிற்கு அடிமைகள், சிற்றின்பங்களுக்கு அடிமைகள் என்று அடிமைத்தன பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. எதற்குமே அடிமைப்படாத விடுதலை பெற்ற மனிதர்களை காண்பது அபூர்வமாகிவிட்டது. இத்துணை அடிமைத்தனத்திற்கும் புறச்சூழல், பிற நபர்கள், கருவிகள்தான் காரணம் என்று தப்பிக்க முயற்சி செய்கின்றோம். உண்மையில் நம்முடைய அடிமைத்தனத்திற்கு நம் உடலில் அளவுக்கு அதிகமாக சுரக்கும் டோபமைன் தான் காரணம் என்பது எவருக்குமே தெரியவில்லை. அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சு என்று ஏன் கூறினார்கள் என்பது தற்போது உங்களுக்கு விளங்கும். சரி, டோபமைன் தான் நம் அடிமைத்தனத்திற்கு காரணம் என்று முத்திரை குத்தி டோபமைன் சுரப்பையே நிறுத்திவிட்டால் என்ன என்ற எண்ணம் தோன்றும். இந்த எண்ணமும் தவறு.
டோபமைன் அடிமைத்தனத்தை உண்டாக்கும் அசுரன்தான். ஆனால் அந்த அசுரனுக்கு உள்ளேயும் ஒரு நன்மை மறைந்து இருக்கின்றது. கொடிய நஞ்சு என்று கூறப்படும் பாம்பின் விஷம் கூட மருந்தாக பயன்படுகிறது என்றால் என்ன பொருள்? டோபமைன் என்ற அசுரனை கொண்டு ஆனந்தத்தை அனுபவிக்க இயலும் என்று பொருள். அமிர்தத்தை பெற வேண்டும் என்று கருதி பாற்கடலை கடைந்தார்கள் என்று கதை படிக்கின்றோம். பாற்கடலை தேவர்கள் மட்டுமா கடைந்தார்கள்? அசுரர்களும் சேர்ந்துதானே கடைந்தார்கள். அமிர்தத்தை பெற்றார்கள். அதுபோலத்தான் டோபமைன் நம்மை அடிமைப்படுத்தும் அசுரகுணம் உடைய வேதிப்பொருளாக இருந்தாலும் அதனை கையாளும் விதத்தில் கையாண்டால், போதுமான அளவில் சுரக்கச் செய்தால் நமக்கு நன்மை விளையும் என்று புரிந்து கொள்ளுங்கள். அதாவது உடலில் டோபமைன் சுரக்க வேண்டும், ஆனால் அது ஒரு சீர்மையில் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். சீர்மை என்று கூறியவுடன் ஒரே அளவில் வைத்திருத்தல் என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். சீர்மையில் வைத்திருத்தல் என்றால் ஏற்ற இறக்கங்களுடன் வைத்திருத்தல் என்று பொருள். இதய துடிப்பை அளவிட்டு படமாக வெளிப்படுத்தும் இசிஜி சுருள் படத்தை பாருங்கள். அலைக்கோடுகள் மேலும் கீழுமாக ஒழுங்கற்ற முறையில் இருக்கும். இவ்வாறு இல்லாமல் சுருள் படத்தில் ஒரே நேர்கோடு வந்தால் என்ன பொருள் என்று உங்களுக்கே நன்கு தெரியும். எனவே டோபமைன் நிராகரிக்கப்பட வேண்டிய பொருள் அல்ல, ஒரு சீர்மையில் பராமரிக்கப்பட வேண்டிய பொருள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதனை நன்கு உணர்ந்த இறைவன் நம் வாழ்வில் மகிழ்ச்சி, துயரம் மாறி மாறி வருமாறு படைத்தான். எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே வேண்டும் என்பது சாத்தியமா அல்லது சரியா என்று நீங்களே ஆராய்ந்து முடிவெடுங்கள். இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த டோபமைன் என்ற ஹாப்பி ஹார்மோனை எவ்வாறு சீர்மையில் வைத்திருப்பது என்பதை வரும் அடுத்த பதிவில் கூறுகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.